வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை குழு அட்டகாசம். கடவுச்சீட்டுகள் தொடர்பில் இறுதியில் வெளியான நற்செய்தி. சஜித்தால் அனுரவை தோற்கடிக்க முடியாது, கடுமையாக விமர்சித்த ரணில். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் பிரச்சாரம். யாழ்ப்பாணத்தில் வீடு புகுந்து வாள்வெட்டு தாக்குதல். ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா யாருக்கு ஆதரவு? கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான அடையாளம் ஜனாதிபதி தேர்தல், தமிழ் பொது வேட்பாளர். தொடர்வென விரிவான செய்திகள். யாழ் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கணவத்தை பகுதியில் நேற்றிரவு வன்முறை கும்பல் ஒன்று வீடு புகுந்து தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதன்போது சிறுவர்கள், பெண்கள் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் ஊரவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கூறி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் கருத்து தெரிவிக்கையில், அறுவர் கொண்ட கும்பல் வன்முறைக்காக வந்து இருவர் வெளியே நின்ற நிலையில் நால்வர் கொண்ட கும்பல் உள்ளே வந்து எனது ஐந்து வயது மகளின் வயிற்றில் தாக்கினர். எனது சகோதரி பிள்ளைக்கு பாலூட்டி கொண்டிருந்த வேளையில் அவர் மீதும் தாக்குதல் நடாத்தினர். அத்துடன் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாதிக்கப்பட்ட எனது சகோதரன் மீதும் தாக்குதல் நடத்தினர். எனது மகனான சிறுவன் தொண்டையை பிடித்து திருகினர். இவ்வாறு அட்டகாசம் செய்ததுடன் வேலியின் தகரம் மற்றும் கதிரை என்பவற்றை உடைத்தனர். எமது மோட்டார் சைக்கிளையும் கீழே தள்ளி விழுத்தினர். பிள்ளைக்கு பால் கொடுக்கும் போது தாக்குதலுக்குள்ளான எனது சகோதரி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். எமக்கு இந்த அநீதி இழைத்தவர்களை வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் எமக்கான நீதிக்கு மேல் அதிகாரிகளை நாட வேண்டியிருக்கும் என்று தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு அச்சிடும் நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்குள் சுமார் எழுநூற்றி ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். புதிய கடவுச்சீட்டு வழங்கும் முறைமையை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சியின் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்திய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு புதிய கடவுச்சீட்டு முறையை அறிமுகப்படுத்துவதில் தற்செயல் திட்டம் எதுவும் அரசாங்கத்திடம் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் அமைச்சரவையுடனான கலந்துரையாடலின் பின்னர் தற்போதைய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக குறைந்தது எழுநூற்றி ஐம்பதாயிரம் சாதாரண கடவுச்சீட்டுகளை அச்சிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
கடவுச்சீட்டு அச்சடிக்கும் நிறுவனத்திற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் அதனால்தான் இந்த தாமதத்தை எதிர்கொள்கின்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதுவரையில் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் நிலைமையை நிர்வகித்து வருகின்றதாகவும் ஒரு மாதத்திற்குள் சாதாரண கடவுச்சீட்டுகளை வழங்குமாறு நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவால் ஒரு காலமும் அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க முடியாது என ஜனாதிபதி ranilwickramasinge தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை மகியங்கனையில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து நாட்களிலும் நாடாளுமன்றத்தில் எழுந்து புறம்பேசிவிட்டு இரண்டு மூன்று நாட்களை வீணடித்துவிட்டு கடைசியில் நடந்தது என்ன? சிலர் நினைக்கின்றார்கள் சஜித்தால் முன்னோக்கி கடந்து செல்ல முடியும் என. ஆனால் சஜித்தால் முடியாது. அத்தோடு சஜித் செய்கின்ற முட்டாள்தனமான செயற்பாடுகள் அனுரவிற்கு உதவியாகவே அமையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள ப அரியநேத்திரன் வவுனியாவில் தனது பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டார். நேற்று வவுனியாவில் அமைந்துள்ள பண்டாரவன்னியனின் சிலைக்கு முன்பாக மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திவிட்டு தனது பிரச்சார பணிகளை ஆரம்பித்தார். இதன் பின்னர் வவுனியா இலுப்பையடி பகுதியில் உள்ள வீதியோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் தனது பிரச்சார செயற்பாட்டை முன்னெடுத்திருந்தார். இதேவேளை பிரச்சார நடவடிக்கைகளில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் ப துளசி, வவுனியா தாயகம் அமைப்பின் தலைவர் மாணிக்கம் ஜெகன் உட்பட பல ஆதரவாளர்களும் கலந்து கொண்டனர். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் நாடளாவிய ரீதியில் வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வீடொன்றுக்குள் புகுந்த குழுவினர் நடத்திய வாள்வெட்டு தாக்குதலில் இளைஞன் ஒருவன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட தாவடி பகுதியில் கடந்த முதலாம் திகதி இரவு இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. தாவடி தெற்கு பத்திரகாளி கோவில் பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் இரவு ஒன்பது முப்பது மணியளவில் உள்நுழைந்த மர்ம நபர்கள் இளைஞன் மீது வாள்வெட்டினை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் இருபத்தி இரண்டு வயதான இளைஞன் கையில் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நான்கு பேர் கொண்ட குழுவே இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக பாதிக்கப்பட்ட இளைஞன் சுன்னாகம் காவல் நிலையத்தில் வழங்கிய முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னரும் கடந்த வருடம் குறித்த இளைஞன் மீதும் தாயார் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த வாள்வெட்டு தாக்குதல் ஏன் நடாத்தப்பட்டது என்பது குறித்து இதுவரையில் தெரியவராத நிலையில் மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பல்வேறு வேட்பாளர்களுக்கு தான் ஆதரவளிக்கப் போவதாக பல்வேறு ஊடகங்களில் வெளியாகும் கருத்துக்கள் பொய்யானவை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்க நாம் தீர்மானிக்கவில்லை என அவர் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார்.
தேர்தலில் போட்டியிடும் பல வேட்பாளர்கள் தன்னிடம் ஆதரவு கோரிய போதும் அதனை நிராகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள தேர்தலில் யாருக்கும் ஆதரவின்றி நடுநிலை வகிக்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்காகவும் அடையாளமாகவும் இந்த தேர்தல் இருக்கும் என தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். நமக்காக நாம் என்ற தேர்தல் பிரச்சார பணிக்காக ப அரியநேத்திரன் நேற்று வவுனியாவிற்கு விஜயம் செய்துள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் நல்ல உத்வேகத்துடன் இருக்கின்றனர், சங்க சின்னத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டனர். கடந்த எட்டு ஜனாதிபதிகளாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் மற்றும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம். இந்த தேர்தல் என்பது நான் வெற்றி பெறுவதற்கானதல்ல, இனம் வெற்றி பெற வேண்டும் என்பதுவே எனது இலக்கு. இனத்தின் அடையாளமாகவே நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். எனது சின்னத்துக்கு வாக்களிக்கும் ஒவ்வொருவரும் உங்களுக்கு நீங்களே வாக்களிப்பதாகவே அர்த்தம். கடந்த காலங்களில் பல போராட்டங்களை தமிழினம் கண்டுள்ளது. இது புல்லடி போடும் ஒரு போராட்டம். அனைவரும் இந்த பணியினை உறுதியுடன் செய்ய வேண்டும். இந்த தேர்தலின் முடிவுகள் சர்வதேசத்தின் மனச்சாட்சியை நிச்சயம் உறுத்தும். எனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கடற்தொழிலாளர் பிரச்சினை, விவசாயிகள் பிரச்சினை உள்ளடக்கப்பட்டிருந்தது. அது பிரதியெடுக்கப்படும் போது தற்செயலாகவே விடுபட்டுள்ளது. அந்த விடயங்கள் இறுதி பிரசுரத்தில் நிச்சயம் உள்ளடக்கப்படும். கடற்தொழிலாளர் பிரச்சினை என்பது பாரிய பிரச்சினை. அத்தோடு இந்தியாவை பகைப்பதற்கும் வெறுப்பதற்கும் அப்பால் இந்தியாவை அணைத்துக் கொண்டு கடற்தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். மேலும் தேர்தலின் பின்னரும் நான் இலங்கை தமிழரசுக் கட்சியுடன் மாத்திரமே பயணிப்பேன், அதில் மாற்று கருத்தில்லை. கட்சியால் என்னிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. சந்தர்ப்பம் வரும்போது அதற்கான விளக்கத்தினை அவர்களுக்கு வழங்குவேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.